Hello friends, welcome to Hema Rao kitchen. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு Sweet dish தாங்க, சரிங்களா? Mini Kolukattai செய்யலாம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்ம அதுக்கு வேண்டிய சாமான்லாம் பொருட்கள்லாம் பார்த்துக்கலாம், சரிங்களா? வாங்க, நான் ஒரு கப்பு பச்சரிசி மாவு எடுத்து வச்சுருக்கேங்க. பச்சரிசி மாவு நான் வீட்லேயே ரெடி பண்ணது, இது வறுத்து ரெடியாக இருக்குது, சரிங்களா? அதுக்கு தேவையான அரை கப்பு தேங்காய் துருவி வச்சுருக்கேன். 2 டீஸ்பூன் எள் எடுத்து வச்சுருக்கேன். வெல்லம் வந்து நம்ம ஒரு கப்பு அளந்து போடுவோம், சரிங்களா? இப்போ நம்ம பார்த்துக்கலாம் வாங்க. இப்போ நம்ம 2 டீஸ்பூனு எள் எடுத்து வச்சுருக்கோங்க. அதை நம்ம லைட்டாக வறுத்துக்கலாம். நல்லா கொஞ்சம் அது வெடிக்கும் போது ப்ரௌன் ஆகும்போது நம்ம எடுத்துடலாங்க. இந்த தட்டிலேயே கொட்டி வச்சுக்கலாம். ஏன்னா அந்த பாத்திரத்துலேயே வச்சோன்னா அது கருகிடும், அதனால, சரிங்களா? நல்லா கம கமன்னு வாசனை வந்து இறக்கிடுறேன். பாருங்கள், குண்டு குண்டாகிடுது. அது தட்டை தட்டையாக இருக்கிறது எப்பவுமே குண்டு குண்டாகிடும். அப்போ நம்ம இதை எடுத்து வச்சுக்கலாம். இதே இதில் நம்ம தேங்காவையும் கொஞ்சம் வதக்கிறோம். கொஞ்சமாக வதக்கலாம், நல்லா ஒரு வாசமாக இருக்கும். அப்போ தான் கொழக்கட்டையில் போடும்போது, சரிங்களா? போதும் இந்த அளவுக்கு. இதுவும் இதிலே வச்சுக்கலாம். இன்னும் நல்லா கொஞ்சம் வதங்கி வந்துடும். இப்போ நம்ம பாத்திரத்தை வச்சுட்டு நம்ம ஒரு கப் வெல்லம் எடுத்துருக்கோம், இடித்து வச்சுட்டேன். அதையும் இதில் போட்டுக்கலாம். இப்போ இதுக்கு 1.5 கப்பு தண்ணி விட்டுக்கலாம். ஒரு கப் மாவுக்கு 1.5 கப்பு தண்ணி விட்டோன்னா நல்லா சாஃப்டாக வருங்க. அதனால் சரிங்களா? இது இப்போ கொதி வரட்டும், காட்டுறேன். கரைஞ்சிடுத்துங்க, வெல்லம் கரைஞ்சிடுத்து. இப்போ நம்ம இதை வடிகட்டிக்கலாம். ஏன்னா தூசு தும்பெல்லாம் இருந்தால் வந்துடும். வடிகட்டிக்கலாம். சரிங்களா? இப்போ திரும்பி அதே பாத்திரத்தில் விட்டு நம்ம அதை திரும்பி கொதிக்க விடலாங்க. இப்போது இதுக்கு தேவையான ஒரு நம்ம 1/4 டீஸ்பூன் ஏலக்காய் பொடி போட்டுக்கலாம். இப்போ ஒரு 2 பிஞ்ச் உப்பு போட்டுக்கலாம். இப்போது நம்ம வறுத்து வச்ச இந்த தேங்காய் எள் அதையும் சேர்த்துக்கலாங்க. சரிங்களா? இப்போ இந்த மாவுலேயே நம்ம 1 டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். இப்போ ஸ்லோ பண்ணிவிட்டு இந்த மாவு இதில் போட்டு நல்லா கிண்டிக்கலாங்க. நெய் கரையட்டும். நெய் கரைஞ்சிருச்சு. இல்லை கரையில, இன்னும் கரையில. இப்போ மாவையும் போட்டுடலாங்க. இப்போ கிண்டிக்கலாம். நான் ஸ்லோ ஃபயரில் வச்சு தாங்க கிண்டுறேன். இது ஒரு கப்புக்கு 1.5 கப்பு தண்ணி சரியாக இருக்குங்க. பாருங்கள், எல்லாம் அப்சர்வ் பண்ணிக்கிச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை மூடி போட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருவோம்.
பாருங்கள், தெரியும் உங்களுக்கு திரண்டு வந்துருச்சு. இப்போது மூடி போட்டு வச்சிடலாம். இதே மூடியை போட்டுறேன் நான். அப்புறம் எடுத்துக்கலாம். 10 நிமிஷம் பொறுத்து பார்க்கலாம். 10 நிமிஷம் ஆயிடுத்துங்க. இப்போ சூடாக தான் இருக்குது. மாவை நான் பசைஞ்சிட்டு காட்டுறேன். அதுக்குள்ளேயும் இதை இட்லி சட்டியில் தண்ணி ஊற்றி வச்சிட்டேன். இதையும் நம்ம ஆன் பண்ணிடலாம். இப்போ நான் மாவை பிசைஞ்சிட்டு காட்டுறேங்க. பாருங்கள், நல்லா திரண்டு வந்திருக்கு. இப்போ ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் நம்ம இதை ஸ்டீமில் வைக்கலாங்க. பாருங்கள், மாவு நல்லா திரண்டு வந்துருச்சு. இப்போ நான் கையில் எண்ணெய் தடவிருக்கேன். இப்போ நான் வந்து மினி கொழக்கட்டை தாங்க செய்ய போகிறேன். பாருங்கள், ரெண்டு கையில் எண்ணெய் தடவிட்டேன். இவ்வளோ பிடிச்சி பிடிசாக உருட்டிட்டு மொத்தமாக எல்லாத்தையும் உருட்டிட்டு காட்டுறேங்க. சரிங்களா? நம்ம பார்க்கலாம். இப்படி ஏன் சின்ன சின்னமாக பிடிக்கணும்? குழந்தைங்கக்கிட்ட பெரு பெருசாக கொடுத்தா அவங்க கடிச்சிட்டு கடிச்சிட்டு வைப்பாங்க. இந்த மாதிரி சின்ன சின்னதாக இருந்தால் அவங்களே அழகாக எடுத்து எடுத்து சாப்பிட்ருவாங்க. மிச்சம் இருந்தாக்கா எடுத்து நம்ம டிஃபன் பாக்ஸில் வச்சுட்டு அப்புறம் அவங்களுக்கு தேவையான டைமில் கொடுக்கலாம். அதனால தாங்க இப்போ நான் மொத்தமாக உருட்டிட்டு பார்க்கலாம். நம்ம தண்ணி கொச்சிடுத்துங்க. இப்போ நம்ம பிடிச்சி வச்சிடறோம் இல்லைங்களா, வச்சிடலாம். இப்போ இதை நம்ம ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் வேக வச்சா போதுங்க. நல்லா சூப்பராக ரெடி ஆகிடும். ஒரு 10 நிமிஷம் பொறுத்து ஓப்பன் பண்ணலாம். பாருங்க, ஸ்டீம் எடுத்து இந்த மாதிரி இதில் வேர்வை மாதிரி இப்படி வர தண்ணி வர ஆரம்பிச்சிட்டனால இது நல்லா பாயில் ஆகிடுதுன்னு அர்த்தங்க. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அதை எடுத்துகிட்டு இதையும் நான் ஸ்டீமில் வச்சுட்டு அதுக்கப்புறம் மொத்தமாக உங்களுக்கு பிளேட்டிங் பண்ணி காட்டிடுறேன். ரெடி ஆகிடுது நம்ம கொழக்கட்டை. பாருங்கள், நம்ம செஞ்ச கொழக்கட்டை ரெடி ஆகிடுதுங்க. பிடி கொழக்கட்டை சூப்பராக வந்திருக்கு. ரொம்பவே சாஃப்டாக இருக்குங்க. நீங்கள் இதை 24 மணி நேரம் வச்சு சாப்பிட்டீங்கன்னா கூட இது அதே சாஃப்டோட நல்லாயிருக்கும். ஸ்மூத்தாக எப்படி சாப்பிடணுன்னு தெரியாது, அந்த மாதிரி போயிடுங்க உள்ள. அது ரொம்ப ஹார்டாக ஆகாது இது. சரிங்களா? நான் சொன்ன மாதிரியே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு இந்த மாட்டுப் பொங்கலுக்கு செஞ்சு பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு தடவை ட்ரை பண்ணுங்கள். எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே வந்து சேரும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you for வாட்சிங்.